பாசிப்பருப்பில் கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான ஒரு டீ டைம் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 1 கப் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறத மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி பேஸ்ட்டு கூட 2 கப் கோதுமை மாவு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் ஓமம், கொஞ்சமாக உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சாட் மசாலா, 1 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஊற வச்ச பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உருக்குன நெய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்செடுத்த மாவை சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி திரட்டி எடுத்துகிட்டு சின்ன மூடி வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஃபோர்க் வச்சு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம், மாவு உப்பி வராமல் இருக்கிறதுக்கு. இப்போது ஆயிலில் மிதமான சூட்டில் வச்சுட்டு ரெண்டு பக்கமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான டீ டைம் ஸ்நாக் ரெடி.